இதான் வந்து வேப்பங்குளம் அந்த குச்சியில் வந்து நம்ம வளையல் போட்டிருக்கோம். வளைகாப்பு போடும்போது இந்த வளையல் தான் வந்து ஃபஸ்ட்டு போடுவாங்க.
5 ரூபா.
போடுங்க போடுங்க. மாப்பிள்ளைக்கு ரெண்டு வளையல போட்டுருங்க. அது
மருமைக்கு வாங்குது
அண்ணா நீ அங்கே பாரு மேக்கப்
தானே.
ஏய்
கீழே போட்டுறாம வச்சுக்க. இந்தா கீழே போட்டுறக்கூடாது.
எல்லாம் ஒரே அளவு தான். சின்ன வளையல் எல்லாம் ஒன்று தான்.
இந்த சரியாக தான் இருக்குண்டா. கரெக்டாக இருக்கு. அதை பார்த்துக்கோ மாதவி, அதை எடு மாதவி.
இந்த யாரும் சின்ன பிள்ளை இருக்கா பாருங்க
இல்லை பார்ப்போம், பார்த்துட்டு பெருசாக இருக்கு. இருல இல்லை, இரு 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 இரு.
அது சரியா இருக்கும்.
ஆ இது கரெக்டாக இருக்கு. இந்த இதை மடிச்சு அங்கே வச்சிரு.
அது
இரு இரு, போட்டு விட்றேன் அப்பத்தா.
வளையல் கொஞ்சம் சின்னதாக, கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குல்ல உனக்கு? கரெக்டாக இருக்கு.
கொடுப்போம் கொடுப்போம்.
ம் ஆ ஆமாம், இன்னும் கொடுக்கவே இல்லத்தா.
அவங்க நிறைய
அதை வச்சுட்டு அதை வாங்குமா. ஆ இதை கொடு, இதை கொடு, ரெண்டு கை நாளைக்கு கொடு. ஆ போ, வாங்கிட்டு
போயிட்டு வாங்க. சந்தன குங்குமம் எடுத்து வைங்க. சரி போடு போடு.
வேணும் போட்டால் இது குத்து விளக்கு அன்னைக்கு இருக்குது. இன்னும் போகல இல்லையா?
அத்தையவா ஒழுங்கா எடுக்கக்கூடாது அக்கா. அம்மா சாக்கு எடுமா, பேசுவாங்க நான் வந்து.
வீட்டை கொடுக்கணும், அக்காட்ட கொடுத்தாரு.
சில்லறை அவங்க கொடுத்தத 7 தட்டு
இந்தம்மா.
நம்மளும் சந்தனமா எடுத்து வைக்கணுமா?
அப்படி வைக்கிறதையா?
பாக்கு இதில் இருக்கு. எடுத்துட்டியாக்கா? எடுத்து வச்சுக்க. ரெண்டு வெத்தலையும் ரெண்டு பாக்கு எடுத்து வச்சுக்க.
பையோட வாங்க, பை கொண்டு வாங்க.
பிள்ளைங்க தின்ட்டாங்க.
ம் ம் ம்
பாப்பாவுக்கு ஒரு பாத்திரம் கொடுக்கறதுக்கு நாளைக்கு பிரசாதம் வச்சு கொடுக்கணும்.
ம். இது.
ஆமாம், நாளைக்கு விளக்கு பூஜை. இப்போ தந்துரு எனக்கு. நாளைக்கு விளக்கு பூஜை, அது கழுவி விடத்தான் வந்தேன்.
என்னம்மா?